ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம டியூஸ்டேக்கான vlog பார்த்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு vlog நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நைட் வந்து பாப்பாவுக்கு ஃபீவர். மண்டே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டியூஸ்டே நைட்டெல்லாம் ஃபீவர் வந்துருச்சுன்னா மேடம் தூங்கவே மாட்டாங்க. கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாள். மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு போகிறத தவிர்த்துட்டு வீட்லேயே கஷாயம் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருவாங்க. சரி, இருந்தாலுமே வந்து அடிக்கடி வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அதுக்குள்ளே ஏர்லி மார்னிங் 5 o'clock ஆகிடுச்சுங்க. 5 மணிக்கு எனக்கு வந்து கிளாஸுமே இருந்துச்சு. ஆன்லைனில் ஜூம்பா கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தேன்னா, பாப்பா கஞ்சி வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி 6 மணிக்கெல்லாம் கஞ்சி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் முழிச்சிட்ருப்பா இல்லைங்களா. அதனால உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், யாரெல்லாம் இப்படி குழந்தைங்க பண்ணுவாங்கன்னு. காய்ச்சல் வந்துருச்சுன்னா கூடயே இருக்கணும்னு சொல்லுவாள். அங்கே இங்கே நான் நகரவே கூடாது. அந்த டெம்பரேச்சர் டவுன் ஆகி அவள் ஓகே ஆகிற வரைக்கும் என்னை விடவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் அன்றைக்குமே பண்ணிகிட்டு இருந்தா. கிச்சன்லேயுமே வந்துட்டு சீக்கிரவா சீக்கிரவானா அது எப்படி சீக்கிரமாக கஞ்சி ஆகும், நீ போய் படுப்பாப்பான்னு திட்டினதுக்கப்புறம் போய் படுத்தா. நான் வந்து கஞ்சி கொஞ்சம் அவளுக்கு வந்து ஃப்ளேவராக இருந்தால் ரொம்ப பிடிக்குங்கிறனால பாசிப்பருப்பை வந்து லைட்டாக வறுத்து கஞ்சி கூட ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுட்டாங்க. கூடவே கொஞ்சம் ஜீரகம் போட்டால் மிளகும் போட்டால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து பாப்பாவுக்கு காரம் வரும் அப்படிங்கிறனால போடலை. ஏன்னா மேடம்க்கு வந்து ஒமிட்டேஷன் சென்ஸு அதிகமாக இருக்குங்க. காய்ச்சல்னு வந்துட்டா ஒரு தடவை வாந்தி எடுத்தால் தான் அவள் வந்து நல்லாவேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்லேயே இருப்பாள். அதனால ரொம்ப கம்மியாக தான் ஃபுட்டு கொடுப்போம். அதே மாதிரி அவங்க அப்பா வந்து வீடியோ காலில் பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா நான் வீட்டெல்லாமே கூட்டி விட்டுட்டு கஞ்சி வந்து ஆயிடுச்சுங்க. நல்லா சூடாற வச்சு குடிக்க கொடுத்தேன். இதுக்கு இடையில வந்து நம்ம குளிக்கிறதுக்கெல்லாம் விடவே மாட்டா, கூடயே நிற்கணும்னு எதிர்பார்ப்பா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கஞ்சியும் வச்சுட்டு கூட துவையல் வந்து பருப்பு துவையல் கேட்டான்னு சொல்லி பருப்பு துவையலுமே அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட கொடுக்கலான்னு போனால் மேடம் வந்து அப்படி ஆழ்ந்து தூங்குறாங்க. ஏன்னா நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தா இல்லைங்களா. அதனால் ஏர்லி மார்னிங்கும் வந்து அவளுக்கு அந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, தூங்கிட்டு இருந்தா. சரி ஓகே கஞ்சி கொடுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்ச நேரம் கூட சேர்ந்து தூங்குவா அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி கொடுத்து கஷாயமே கொடுத்து தூங்க வச்சுட்டாங்க. தூங்க வச்சதுக்கப்புறமா மேடம்க்கு ஓரளவுக்கு மாட்ரேட்டாக ஃபீவர் வந்து டவுன் ஆகிட்டே தான் இருந்துச்சு. ரைஸப் ஆகலை. கஞ்சி குடிக்கிறப்போ கதை சொல்லிகிட்டே குடிக்கிறா. அம்மா இன்றைக்கி நான் ஸ்கூல் லீவ் போட்டுட்டேன்ல, நாளைக்கு போனால் எனக்கு எழுதுறக்கெல்லாம் நிறைய இருக்கும்மா அப்படியெல்லாம் சொல்லிகிட்டே சாப்பிட்டா. அப்போ நான் அழுங்காமல் கேட்டேன், பாப்பா நான் வேணால் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னா, வேணாம்மா இன்றைக்கி நீயும் லீவ் போட்டுக்கிறியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து லீவ் கொடுத்துட்டு வீட்டில் இருந்தோங்க. வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து வேல் பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா. எப்போவுமே நமக்கு டியூஸ்டே வேல் பூஜை இருக்கும். நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருக்கீங்களா, என்னால் ஏர்லி மார்னிங் பண்ண முடியாது, அப்போ இன்னொரு டைம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் ஓரை நேரமான 3 நேரம் வருங்க. காலையில் 6 to 7, மத்தியானம் வந்து 1 to 2 அப்படி நீங்கள் செவ்வாய் ஓரை நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் நீங்கள் எப்போ வேணால் வேல் பூஜை பண்ணலாம். நான் இன்றைக்குமே வந்துட்டு செவ்வாய் ஓரை நேரத்தில் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நான் வந்து ஒரு 12 o'clockலேருந்தே அபிஷேகம் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு நேரம் வர்றப்போ கரெக்டாக வந்து தீபதூப ஆரத்தி காமிச்சிருவேன். அதே மாதிரி ஈவினிங்குமே 8 7 வரும், அந்த டைமில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் அந்த டைமிங் ஃபாலோ பண்ணாததுனால எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவதுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கரெக்டாக டைம் பார்த்து சொல்கிறேன். மார்னிங் மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா 5 o'clock எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டான்னா 6 to 7 வந்து செவ்வாய் ஒரே நேரம், அந்த டைமுக்குள்ளே நான் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு டீட்டெயிலான டைம் வந்து நெக்ஸ்ட் vlogல வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்குமே அந்த டைமுக்குள்ளே நான் வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அவள் எந்திரிச்சிட்டானா என்னை கூப்பிட்டுருவா, அதுக்குள்ளே வந்து பூஜைகளை முடிச்சிடலான்னு சொல்லி பூஜையை முடித்தாங்க. பூஜை முடித்தோடனே எந்திரிச்சிட்டாங்க மேடம். எந்திரிச்சிட்டு ஃபீவர் டெம்பரேச்சர் டோட்டலாகவே இல்லாமல் ஆயிடுச்சுங்க. சரி இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிருப்பாப்பா அப்படின்னு சொன்னால், எனக்கு த்ரோட் வலிக்குது, என்னை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போமா அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. என்ன தான் கர்கிள் பண்ண சொன்னாலும் பண்ண மாட்டாங்க. சரி நம்ம இன்றைக்கும் வச்சுட்டு இருந்தோம்னா எனக்கு ஈவினிங் வேறு கிளாஸஸ் இருந்துச்சு. தொண்டையில் வந்து முழுங்கவே முடியல, தண்ணி குடிக்கவே முடியல, என்னை உடனே டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போ அப்படின்ட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகேன்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அவங்களே இதே தான் சொன்னாங்க, டெம்பரேச்சர் இல்லை, மேபி இந்த ஃபீவர்னால த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இதாக இருக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆன்டிபயோட்டிக் மட்டும் கொடுத்தாங்கங்க த்ரோட் பெயினுக்கு. அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்ட உடனே அந்த மெடிசன் உள்ளே கூட போயிருக்காதுங்க. எனக்கு இப்போ த்ரோட் பெயின் இல்லை அப்படிங்கிறா. அவளோட மைண்ட் செட்டு தான் அது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டேன். அதுக்கப்புறமா என்ன அவள் சாப்பிட கேட்குறாளோ அது கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து ஒயிட் ரைஸ் வச்சு ரசம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் மத்தியானத்துக்கு. மேடம் வந்து எனக்கு வந்து அது வேண்டாம், எனக்கு வந்து குட்டி குட்டியாக வந்து ஊத்தப்பம் ஊற்றி கொடுமா அப்படின்ட்டா. இது கேட்குறப்பவே டைம் பார்த்துட்டிங்கன்னா 3 o'clock கிட்ட ஆயிடுச்சுங்க. சில குழந்தைகள் காய்ச்சலாக இருக்கப்போ நல்லா சாப்பிடுவாங்க. என் பாப்பா சாப்பிடவே மாட்டா. சாப்பிடாம இருந்தால் தான் அவளுக்கு வந்து அந்த ஃபீவர் வந்து கம்மியாகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாள். அதே மாதிரி நான் வந்து டேப்லெட்ஸ் கொடுக்கணுமே அப்படிங்கிறக்காக வந்து ஏதாவது ஒன்று ஊட்டி விட்டுட்டே இருப்பேன். பட் வாந்தி எடுப்பா, இருந்தாலுமே அதை பொருட்படுத்தாமல் ஏதாவது கொஞ்சம் வயிற்றுக்குள்ளே போகட்டும் அப்படின்னு சொல்லி ஊட்டி விடுவாங்க. இப்போது தோசையுமே சாப்பிட்டு மேடம் வந்து ஸ்லீப் மோடுக்கு போனாங்க. நான் அதுக்குள்ளே கிளாஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் கிளாஸஸ் வந்து நான் மேக்ஸிமம் லீவ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் காம்பன்சேஷன் கிளாஸஸ் அதுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருந்த எக்ஸாமோட ரிசல்ட்டு அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அதையுமே கொண்டு போய் கொடுக்கணும். எனக்கு 5 to 6 ஒரு கிளாஸு, 6 to 7 ஒரு கிளாஸு, 7 to 8 ஒரு கிளாஸு எல்லாம் முடித்து நான் வீட்டுக்கு வர்றப்போ பார்த்துட்டிங்கன்னா 8:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. வந்தோடனே மேடம் ஸ்டார்ட் பண்ணிட்டா, எனக்கு பசிக்குது பசிக்குது, நீ ஏம்மா இவ்வளோ லேட்டாக வந்த அப்படின்னு சொல்லி திட்டினா. சரி பரவாயில்ல சாரிடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே வந்து குட்டி குட்டியாக ஊத்தப்பம் ஊற்றி கொடுத்தேன். சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, உங்கள் அத்தை கிட்ட சாப்பிட மாட்டாளா, அத்தையை செஞ்சு தர சொல்லாமே அப்படின்னு.
அவள் வந்து எப்படின்னா, அவளுக்கு உடம்பு சரியில்லை ஏதாவதுன்னா கண்டிப்பாக அம்மா வேணுங்க. எங்கள் அம்மாவே இருந்தாலுமே என்னை நச்சிட்டே இருப்பாள், அம்மாவா அம்மாவான்ட்டே இருப்பாள். ஸோ அவளுக்கு நான் செஞ்சு கொடுக்கணும், அப்போ தான் அவளுக்கு வந்து அது திருப்தியாக இருக்கும். இதே மாதிரி தான் தம்பியுமே பண்ணுவான். உடம்புக்கு நல்லா இருந்தால் என்னை கண்டுக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, கொஞ்சம் வந்து பெட்டராக ஃபீல் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக அம்மா கிட்டே இருந்தே ஆகணும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குட்டீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் போயிட்டு வந்தால் ஈவினிங் செம மழைங்க. அப்படியே ட்ரிஸ்லிங், அதாவது ஒட்டுக்கா பேஞ்சு நின்னா கூட தெரியாது, பேஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் லேட் ஆகிடுமேன்னு அவசரமாக கிளம்பி வந்துட்டா. வந்தால் எனக்கு கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால சரி ட்ரையர் போடுறதுக்கும் டைம் இல்லை, அவள் பசிக்குதுன்னு சொல்கிறாளேன்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அடுப்பு பற்ற வச்சோன்னே அந்த சூடு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அதுலேயே கேம்ப் ஃபயர் மாதிரி கையை சூடு பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக ஊத்தப்பவுமே ஊற்றி கொடுத்துட்டேன். நீங்கள் யாரெல்லாம் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.